இப்போ பாருங்க, அப்படியே வெங்காயம் எல்லாம் வதங்கிது. நான் அடுத்ததாக வந்து கறி
வதக்கல் சூப்பராக இருக்கு. நல்லா உப்பெல்லாம் அளவாக இருக்கு.
ம் என்ன கருவாட்டிலே குறைச்சி போடுறேன். கருவாடு தானே. இப்போ கருவாட்டில் அங்க அது என்னதுக்கு அதுக்கு கிராமிய டான்ஸ் சாரி செட்டில் சாரி எடுக்கும்.
ரெண்டு எழுபது ரூபாயா அந்த.
அனைவருக்கும் வணக்கம். நான் றொஷாயினி.
நான் ஜோவேல்.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களை வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். என்னடா புதுசாக ஜோவேலு பக்கத்தை வந்து நிற்கிறேன்னு பார்ப்பீங்களே.
குணத்தை கீழே இறக்கி விட்டாங்க இருக்க சொல்லி.
இந்த ஜோவேல் என்ன செய்ய போறீங்க?
அப்போ இன்றைக்கு நான் முட்டை பொரிக்க போகிறேன்.
முட்டை உரிக்க போறீங்க.
இந்த முட்டை பொரிக்க போகிறேன் இன்றைக்கு.
ம் முட்டையை காட்டுங்க பாப்பா எடுத்து. ம் ம் எங்கே வாங்கினீங்க இது?
நல்ல பெரிய முட்டை தான் வச்சிருக்கு. கடையில் தான் பாருங்க, பருத்துறையில்.
எங்கே பருத்துறையோ? கடையில் போய் வாங்கினது. நான் நல்ல பெரிய முட்டை, ஜோவேல் பெரிய முட்டை வாங்கணும் மாட்டாங்க தான் பக்கத்து கடையில் வேண்டாம அங்கே டவுனுக்கு போய் வாங்கிட்டு வந்தது.
அதோட முட்டை இப்போ பெருசாக விலை குறைவு தானே.
குறையுதோ? எவ்வளோ ஒரு முட்டை?
இந்த முட்டை வந்து முப்பத்தி மூணு ரூபா.
முப்பத்தி மூணு ரூபா. மற்றது முப்பத்தஞ்சு.
எது சிவப்பு அது வந்து முப்பத்தெட்டு ரூபா.
மற்ற மற்ற சிவப்பு முட்டை ஆமால.
அப்போ நாங்களே தான் பண்ணோம் வெள்ளை முட்டை.
இது லோக்கல் முட்டை.
ம்
இப்போ லோக்கல் முட்டை முப்பத்தி மூணு ரூபா.
மூணு ரூபா. ஆனால் இது நல்ல முட்டை தான் சொல்லி தந்தது.
ஆ முட்டையே
கூடுதலாக இதுவும் வேண்டுறதுன்னா இதை நீங்கள் வேண்டுங்க அப்படின்னு சொல்லி தந்தினோம்.
ம் எங்களுக்கு முட்டையை பொரிச்சு சாப்பிட்டா சரிதானே, எங்களுக்கு என்னது கலரு. அப்போ சரி, அப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாப்பீங்க ரெண்டு பேர் தான் நிற்கிறோம்னு சொல்லி.
ம்
இப்போ இன்றைக்கு அம்மாக்கள் ஒருத்தரும் இல்லை, அப்பா அக்காக்கள் எல்லாம் வெளியில் போயிட்டினோம், நந்தியாக்கள் விட்ட போயிட்டினோம்.
ம்
அப்போ இன்றைக்கு நானும் ஜோவிலும் தான் நிற்கிறோம். அப்போ இன்றைய காலம் எங்களோட காலை நேர சாப்பாடு வந்து நான் தான் செய்தேன். நான் என்ன
றொஷாயினி தான் இன்றைக்கு வெள்ளை புட்டு வெள்ளை புட்டு அவிச்சது.
வெள்ளைப்புட்டு அவிச்சேன் நான்.
அப்போ வெள்ளை புட்டுக்கு சப்போர்ட்டாக இன்றைக்கு இது என்ன நெத்தலியில் என்ன செய்ய போகிறீங்க?
இது வந்து கருவாடு. இந்த கருவாடுல நாங்கள் ஒரு வதக்கல் ஒன்று வதக்க போகிறோம் புட்டுக்கு.
நெத்தலியில் இந்த மங்கு கருவாடு என்ன?
மங்கு கருவாடு நெத்தலி இல்லை, மங்கு கருவாடு
ஆ ரைட், மங்கு மங்கு. ஆனால் மங்கு கருவாடு உண்மையில பொரியலுக்கும் சரி வதக்கி செய்யக்குள்ளேயும் சரி உண்மையில சூப்பராக இருக்கும்.
வதக்கி. ம்
அப்போ இன்றைக்கு றொஷாயினி தான் வதக்கி செய்ய போகுது என்ன?
ஓ ஏன் நான் கருவாடு பொறிக்கல தெரியுமா?
ஆ
உங்களுக்கு என்ன கூடாது இல்லை பொறிச்ச.
உண்மை உண்மை மாதிரிதான்.
அப்போ வதக்கினா எண்ணெய் கொஞ்சம் குறைவாக தான் இழுக்கும் எடுக்கும். பொறிக்க போனால் எண்ணெய் நிறைய விட்டு தான் பொறிக்கணும். அப்போ அதனால் இன்றைக்கு நான் எல்லாம் போட்டு வதக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் அப்படி என்ன மாதிரி செய்கிறேன்றது என்ன.
ம்
அப்போ அது தேவையான பொருட்கள் வந்து எங்களுக்கு கருவாடு, அதாவது மாங்காய் கருவாடு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் தானே, அப்போ கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்
அங்கால தாங்க வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். நாங்கள் கறி மிளகா, தக்காளி பழம், மிளகும் போட்டுத்தான் நான் இந்த கருவாட்டோட வதக்கணும்.
ம் ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, அங்கால பெருஞ்சீரகம், அவ்வளோதான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்
அப்போ நாங்கள் எப்படி செய்கிறன்றதை நாங்கள் போய் பார்க்கலாம்.
அப்போ இங்காலே சின்ன வெங்காயம் பட்டி முட்டைக்கோ.
ஓ அது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டைக்கு ரெண்டு முட்டைக்கு உரிய வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இன்றைக்கு ஜோவெல்லாம் உங்களுக்கு முட்டை உரிச்சு காட்ட போகுது.
அப்போ இங்கால எனக்கும் றொஷாயினிக்கும் ரெண்டு முட்டை
அப்போ நான் முட்டை உங்களுக்கு கொண்டு காணும் தானே.
ஒன்றுதான்.
அப்போ நாங்கள் அதையும் முறுக்காண்டை செய்து பார்ப்போம். என்ன
அப்போ இது
இது உப்பு, இது வந்து கரைச்ச உப்பு, முட்டைக்கு எடுத்து வச்சிருக்கிறேன்.
கரெக்டாக சரி.
அது வந்து இந்த உப்பு வந்து எங்களை வதக்கலுக்கு, கருவாட்டு வதக்கலுக்கு.
ம்
அப்போ நாங்கள் அடுப்பு எரிப்போம்.
சரி, அப்போ நாங்கள் அடுப்பை
எரிச்சாச்சு, மூட்டியாச்சு. நான் அடுப்பை மூட்டியாச்சு.
அடுப்பை மூட்டியாச்சு.
இப்போ சட்டி நல்லா காயட்டுக்கும், ஈரமாக கிடக்கு சட்டி காயட்டுக்கும்.
சவுக்கு பிறகுண்டா நல்லா புகைக்காது, ஆனால் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம்.
ம் அதோட விலையும் குடிக்கும் இப்போ.
இப்போ விலை விலையும் கூட என்ன
ம் விலை குடிக்கு. முதல்ல நாங்கள் ஒரு ரெண்டரை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்கல்ல, இப்போ ஆயிரம்.
ஆயிரமா?
இப்போ நாளைக்கு ஒரு ரெண்டாயிரத்துக்கிட்ட போகுது கூட, ஆயிரத்தி எண்ணூறு அப்படி தான் போகுது. அடுப்பண்டா தஞ்சோல எனக்கு கிடைச்ச தெரியுமா?
ஏ
கேஸ்ண்டா ஒரு சோழியும் இல்லை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுத்தா வந்து முதலாவது எண்ணெய் விட போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்றேன்னா வதக்கணும் தானே, அப்போ கணக்காக வந்து தேவையில்லை, ஓரளவாக நான் எண்ணெய் விட போகிறேன். கோயிலுக்கு எண்ணெயும் கூடாது தானே. பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டேன்.
ம்
எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நான் முதலாக வந்து பெருஞ்சீரகம் போட போகிறேன். ஒரு மூன்று ரெண்டு பெருஞ்சீரகம் போட போகிறேன்.
பெருஞ்சீரகம்
ம் பெருஞ்சீரகத்தோட அப்படியே வெங்காயம் எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு பார்த்தீங்களா, அப்படியே நான் வெங்காயம் போட போகிறேன்.
ம் வெங்காயம் நிறைய வெட்டியிருக்கிறீங்க போல.
அப்போ தான் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் வெங்காயம் போட்டால் தான் நல்லா என்ன
வெங்காயம் எல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். வெங்காயம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணும். என்ன வதங்கி வந்த பிறகு தான் நாங்கள் அடுத்த அந்த கறி மிளகாதுகள் எல்லாம் போடணும். இடக்கட்டத்தில் வர விட்டு தான் கறி மிளகா போட போகிறேன். அப்போ நாங்கள் வெங்காயம் வதங்க விட்டு பார்க்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இங்கே பாருங்க, அப்படியே வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு நான் அடுத்ததாக வந்து கறி மிளகா போட போகிறேன்.
வெட்டி என்ன
ஓ
ம்
கரைமிளகாம் போட்டாச்சு. கரைமிளகாம் நல்லா வதங்கணும் எண்ணெயில். என்ன சரி, என்ன மாதிரி எண்ணெய் காணுமா விடவோ?
காணும் காணும்.
காணுமா என்ன?
ம்
கொஞ்சம் கரைமிளகாம் வதங்கணும். கரைமிளகாம் வதங்கினா பிறகு அடுத்து என்ன போடலாமன்றதை பார்க்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இடையில தேவையான அளவு உப்பும் போடுறேன்னா, உப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி போடுறேன்டா கருவாடு தானே. இப்போ கருவாடுலையும் உப்பு இருக்குது. அப்போ அதனால் நான் கொஞ்சம் குறைச்சி தான் உப்பு போட்டிருக்கிறேன். இந்த கறி மிளகா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி நான் அடுத்ததை வந்து கருவாடு போட போகிறேன். சரியோ?
கிடாக்கும். ம்
கருவாடையும் போட்டு நல்லா வதங்கணும்.
நான் முருகலா பொரிச்சா அப்புறம் டேஸ்ட் இருக்காது.
ஓ இது கருவாடு வந்து நல்லா பொரியக்கூடாது, கொஞ்சம் ஒரு அளவான பதத்தில் இருக்கணும் என்ன.
இது கொஞ்சம் ம்
சரி, நான் அடுத்த பார்த்தீங்கன்னா தக்காளி பழமும் போட போகிறேன் அடுத்தது. இப்போ எல்லாமே நல்ல ஒரு பதத்துக்கு நல்லா வதங்கணும்.
ம் அப்படியே கொஞ்சம் வதங்கணும் என்ன?
ஓ
ருஷானி, இது முதல்ல அப்படி எதுவும் செய்திருக்கிறீங்களா?
அப்போ நான் செய்யாமல் செய்கிறேன் இப்போ உங்களுக்கு.
பரவாயில்ல என்ன?
ம் ஆனால் புகை தான் கடும் புகையாக கிடக்கு என்ன.
ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் வதங்க விட்டு எப்படி இருக்குன்றத பார்ப்போம் என்ன.
பாப்பா.
இப்போ சொல்லிட்டு போட்டா எல்லாம் வதங்கிட்டு நாங்கள் புட்டோட சாப்பிடவே என்ன மாதிரி பார்ப்போம்.
ம் ம் ம்
என்ன சொல்லிட்டு போகிறோம்.
சொல்லு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட எல்லா பொருட்களுமே நல்லா கருவாடெல்லாம் சேர்ந்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே நல்லா வதங்கிட்டே ரஜோவே.
ம் அடியில் இருந்தா ஓ
ஓ அப்படியே நல்லா வதங்கிட்டு அப்போ எங்களோட வதக்கல் வந்து ரெடி ஆகிட்டேனே.
ம் பசிக்குது, எவ்வளோ நேரம் ஆகிட்டு அப்போ அது வெள்ளை புட்டோட சாப்பிட நல்லா இருக்கும் தான்.
அப்போ ஜோயில பசிக்குதோ? அப்போ வெள்ளை புட்டோட சாப்பிடணுமே.
ம்
அப்போ இது வதங்கிட்டு அப்போ நாங்கள் சாப்பிட இந்த வதக்கல் எல்லாம் எப்படி இருக்கிறன்றதை நாங்கள் ஜோவல்கிட்ட கேட்போமே.
ம்
சரி, அப்போ நாங்கள் சாப்பிடக்க பார்ப்போம் என்ன மாதிரின்றதை.
பாப்போம்மா.
ஓகே. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சாப்பாடு காலமாக சாப்பாடு ரெடி ஆகிட்டேனே.
ம்
எங்களோட கருவாட்டு வதக்கல், முட்டை பொரியல், புட்டு, வெள்ளை புட்டு என்ன.
ஓ அதோட வெள்ளை புட்டுண்டா எனக்கு உண்மையிலே நல்ல விருப்பம். ஆனால் இது பச்சைமா புட்டு.
சரி, இது அரிசி மாலை வெள்ளை பேக்கெட், வெள்ளமா பேக்கெட்.
ஆ வெள்ளை பாக்கெட் என்ன?
அப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
ஆனால் உண்மையாகவே புட்டுக்கு வந்து ஒரு பொரியல் இருந்தால் தான் நல்லா இருக்கும் என்ன.
அப்படியா?
ம் அதான் நான் கொலஸ்ட்ரால் வந்துடாங்க.
என்னதான் வருத்தங்கள் வந்தாலும் வாயை கட்டையிலுமா முதல்ல என்ன?
அதானே.
ம் என்ன செய்கிறது, ருசியாக சாப்பிடத்தான் வேணும். நாங்களும் என்ன செய்யறது, இனி வருத்தம் அதுகள் வந்தபடியாக கொஞ்சம் கவனமாக தான் நாங்களும் இருக்கணும்.
இருக்கும் பின்ன இதெல்லாம் விளையாட்டு இந்த ஆத்து.
இனி கொஞ்சம் அசட்டையாக அசட்டையாக நினைக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதை நினைச்சு தான் றொஷாயினி இன்றைக்கு கூடுதலாக எண்ணெய் ஊற்ற இல்லை.
ஓ
எண்ணெய் கட்டாயம் பாவிக்கத்தானே வேணும் அது செய்யக்குள்ள.
பின்ன எண்ணெய் இல்லாம இந்த சாப்பாடுமே செய்ய இல்லாது நாங்கள் அதை குறைச்சி பாவிச்சு நாங்க அளவா.
ம்
எப்படி இருக்கு நீங்க தான் சொல்லணும்.
ஆ சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்
வதக்கல்
எனக்கு இன்னும் எது பிடிச்ச அந்த கரைமிளகா போடுறான் விருப்பம். கரைமிளகா நல்லா இருக்கும்ல.
வதக்கல் சூப்பராக இருக்கும், நல்லா உப்பெல்லாம் அளவாக இருக்கும்.
ம் என்ன கருவாட்டிலேயும் உப்பு தானே
ம் போட்ட அளவு உப்பெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அளவா இருக்கு என்ன?
ம் ஓ காணும். இங்கே அப்படி நல்லா முட்டையும்.
ம்
இப்போ இன்றைக்கு எங்கட காலம்பு சாப்பாடு பார்த்தா றொஷாயினி புட்டு மவிச்சு நல்ல மங்கு கருவாட்டு வதக்கல்.
வதக்க
ஆனால் மங்கு கருவாட்டில் கறியும் வைக்கலாமா?
கறியும் அந்த உருளைக்கிழங்குகள் போட்டு கத்தரிக்காய் போட்டு சேர்த்து கலந்து வைக்கலாம், நல்லா இருக்குமா.
வைக்கலாமா என்ன? ஆனால் அந்த வதக்கலுக்கு தான் உண்மையில் நல்லா இருக்கு கறியை விட.
ஆனால் உண்மையாக கறியை விட வதக்கல் வதக்கல் மட்டும் பொரிச்சு சாப்பிடலாம்.
ம்
அதுக்குதான் உண்மையாகவே டேஸ்ட் கூட. கறிகளை விட இதுகளுக்கு டேஸ்ட்
ம் றொஷாயினி இப்படி செய்யணும்னா மேலே நினைக்கவே இல்லை.
நல்லா. எப்படி விளையாட்டு. ம்
நான் இடைக்கிட சில சில விஷயங்கள்லாம் சமையலில் விளையாட்டை தான் அது காட்டுது.
ம்
ஆ
நடுவில் உங்களை செய்து காட்டக்கூடாதுல்ல, இப்படி இதே புடியா பிடிச்சிருவீங்க.
இடையில செய்து காட்டினா கேச்சலாக போயிடும், கடையில் சாப்பாடை வேண்டி விட மாட்டோம்.
ஓ அதுதான்.
ஆ உண்டா நாங்கள் கடையில் போய் இட்டலியை வேண்டிட்டோம், தோசையை வேண்டிட்டு வாங்க பஞ்ச். அப்போ ஆனால் கூட ஒரு திறமையை வச்சுக்கொண்டு ஆள். ஆனால் நாங்களும் என்ன செய்யறது, ஜெரோமியால டியூஷன் என்ன சரியா படிக்கின்றபடியாக சாப்பாடு செய்யறதுக்குரிய டைம்களும் வராது என்ன.
அம்மா இல்ல அப்படியே அம்மா இருக்கிறனால அம்மா சாப்பாடு செய்யறது சேர்ந்து செய்யற நாங்க.
ஆ சாப்பாடை செய்கிறது.
இப்ப இல்லாட்டிக்கு சில கடையெல்லாம் வாங்குறது.
ம்
அப்ப இன்றைக்கு சரி சனிக்கிழமை தானே, அப்ப இது நர்சரியும் இல்லை, அப்ப அதனால ஆறெல்லாம் செய்யறது. அதோட நர்சரி இல்லைன்னு இல்லை. இன்றைக்கு ஜெரோமிக்கு பாத்தீங்கன்னா ப்ராக்டிஸ் நடந்தது, கலை விழா வைக்க போயிட்டோம் வார மாதம் ப்ராக்டிஸ் நடந்தது.
ம்
அப்போ இப்போ என்ன வர சொன்னவா டீச்சர்.
ம்
அப்ப ஜெரோமிக்கு டான்ஸுக்கு கிராமிய டான்ஸ் சாரி செட்டில் சாரி எடுக்கணுமா ஒரே மாதிரி லோட்டு பிள்ளைகளாகும் டான்ஸுக்கு அவைக்கு ஒரே மாதிரி சாரி எடுத்து கட்ட போயினம்மா ஒரே கலர்ல சாரி பிளவுஸ் எல்லாம் தைக்கணுமா.
ஆ ம்
அப்ப
ஆ சரி.
ரியானா வாங்க வாங்க.
ம் ஜெரோமிக்கும் ப்ராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சுது என்ன?
எல்லாமே ப்ராக்டிஸ் முடிஞ்சுதானே? பிள்ளை ஆடுனீங்களா?
ஆ முடிஞ்சு இப்போ தான் நாளை அப்படியே ஏற்றி கொண்டு வந்தது இருங்க அப்படி.
ஏறி கொண்டு வந்த
ம் ஆளை ஏற்றி கொண்டு வந்தது காலையில் சாப்பிட நான் வேலைக்கு போனபடியா.
வாங்க ரியானா குட்டியாங்க. ம்
ஜெரோமிக்கும் வெள்ளை புட்டுன்னு சொன்னால் உண்மையில நல்ல விருப்பம். ஆளுக்கு புட்டும் முட்டையும் எனக்கு விருப்பமா?
நல்ல விருப்பம் என்ன? ஹாய் சொல்லுங்க ரியானா, ஹாய் சொல்லுங்க.
ஏன்
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
ஆளுக்கெல்லாம் விளங்கும் இப்போ சொல்றது ஏன்னா ரெண்டு வயதா போது விளங்காம இருக்குமா?
விளங்காம இருக்கு மகளுக்கு. பின்ன இன்றைக்கு அஞ்சாம் தேதி என்ன?
இன்றைக்கு எத்தனை தேதி? இன்னும் அஞ்சு நாளோட ரெண்டு வயது ஆளு.
ரெண்டு வயசு, பத்தாம் தேதியோட ஆளுக்கு ரெண்டு வயசு பிறந்த நாள் வருதுதானே?
ம் ஜெரோமி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இன்னைக்கு அம்மா செய்ததானே?
அம் இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இன்னைக்கு அம்மா செய்ததானே?
அம்
அம்மா செய்ததான். ம்
அம்மாட சாப்பாடு எப்படி இருக்கு அப்ப? சூப்பரா இருக்கேன்.
ம்.
ம்
ரியானா எப்படி இருக்கு சாப்பாடு? எப்படி இருக்கு?
சூப்பர். ஆ சூப்பர்.
ம் முட்டை.
ம் வடிவா சாப்பிடணும். சாப்பாட்டுக்கு தான் சரியான கடலை உங்களுக்கு.
ஆ ஜெரோமி மாக மோசம் சாப்பாட்டுக்கு.
ம்
சோறு சாப்பிட்ற சரியான குறைவு.
அம்மா.
ஓ நான் தான் முட்டை முட்டை முட்டை
சோறு அதில் புட்டு அவிச்சாலும் கொண்டாலும் அந்த பிஸ்கெட்டுகள் இனிப்புகள் தான் தெரியுது.
அதுக்கு தான் ஆள் தெரியுது.
அதான் இந்த உடம்பு ஆக்களுக்கு.
ம்
ம் சரி, முட்டையை சாப்பிடுங்க. முட்டை.
ம் அப்போ ஜெரோமிக்கும் நாளைக்கு ப்ரோக்ராம்னு சொல்லி நாளைக்கு தானே எடுக்க போயிடணுமா சாரி.
ம் சரி சரி.
அப்போ பெற்றோராக கிடைச்ச வேலை சொன்ன அப்போ நாங்கள் நான் இல்லை, நீங்கள் போய் எடுங்கோ, காசை கொடுத்து விட சொன்னது.
ஆ
இப்போ காசையும் கொடுத்து விடணும்.
ஆ
இப்போ ஜெரோமிக்கு டான்ஸ் அப்படியான இதுல போகுது தானே.
ம் ம்
ஜெரோமிக்கு நாளைக்கு இது இந்த டான்ஸ் எப்படி பழகினீங்களா?
ஓ.
ம் மூன்று மூன்று டான்ஸில் இருக்கிறா பார்க்குறேன்.
நல்லா ஆடுனீங்களோ? ஆ
சரியா?
ஆள் கொஞ்சம் ஆடும்.
ஆ ஆடும், பிரச்சனை இல்லை.
ம் சரி.
சரி, அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன
ம் முடிப்போம். சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு எங்களோட காலமை சாப்பாடு புட்டும் நல்ல ஒரு
வதக்கல்.
வதக்கலும் இன்றைக்கு ரோசானியோட கையால் சாப்பிட்ருக்கோம். உண்மையிலே சாப்பாடு நல்லா இருக்குது. ஆ என்ன வேணும் உங்களுக்கு கேளுங்க.
ம் அப்போ என்ன வாங்கிட்டு வர போகிறீங்க? எனக்கு Ice cream.
Ice cream. அதே மாதிரி தான் இங்கே ரெண்டு பேரும் கேட்கணும். ஒரே கடை போயிட்டு வந்தால் அக்ரீம் அக்ரீம்
ம்
ம் சரி, அப்போ இதோட எங்களோட வீடியோ நாங்கள் பரவாயில்ல. சரி, உங்களுக்கு நான் ஐஸ்கிரீம் பண்ணி தரேன்.
வாங்கி தரீங்களா?
ஒரு சின்ன கப் இருக்குன்னு எழுபது ரூபாயா?
அங்க அது என்னத்துக்கு?
அந்த கப் தான் குடிக்கணும், கணா குடிக்கக்கூடாது.
ம் சரி, வாங்கி தரேன்.
அப்போ எழுபது ரூபாயம் கப் ஒன்று இருக்கு, அதை வேண்டி கொடுப்போம் ஆளுக்கு.
ம் அம்மா கொண்ட கொண்ட நல்லா என்ன ராமி?
இல்லாட்டி பெரிய பொண்டை கொண்டு வேணுமா?
போண்டா கோன் எனக்கு பிடிக்காது.
அவங்க சும்மா ஆளுக்கு கொண்ட கொண்ட நல்ல விருப்பம்.
ம்
ஐஸ்கிரீம் வேணுமா?
ம் வேணும் ஐஸ்கிரீம். ம் சரி வேண்டுவோம் என்ன?
ம் சரி.
ம் சரி அப்போ ஓகே, இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
முட்டை.
எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய். பாய். பாய்.